ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு மிக்சர் மிஷின் விற்பனைக்கு வந்துள்ளது. பாருங்கள், கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா விபிஜி. நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது வண்டி. பாருங்கள், பானை கூட தேய்மானமே இல்லை. கல்கத்தா பானை. பாருங்கள், நல்லா பாருங்கள். யாருமே தராத பட்ஜெட்டு கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்கள், நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக்சர் மிஷின் பிடிச்சிருந்தா வீடியோவிலே நம்பர் இருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். கம்மி பட்ஜெட்டுக்கு வாங்கிக்கலாம். பாருங்கள், நல்லா பாருங்கள். அவ்வளோக்கெல்லாம் ஓட்டமே இல்லைங்க. பாருங்கள், இன்ஜின் பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் இன்ஜினு. நாலு வீலுமே அம்பாசெட்டு டயர் தான். பாருங்கள், நல்லா பாருங்கள். எந்த தேய்மானமும் இல்லை. நல்லா பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த இன்ஜின் சவுண்டை கேளுங்க.